ஆனா தீர்ப்பின் அடிப்படையில செயல்பட வேண்டியது துணைவேந்தர்களுடைய கடமையா இல்லையா? அததான் TR Balu சொல்றாரு. அவங்களுக்கே புரிதல் இருக்கு, அவங்களே அப்படிப்பட்ட வேலைகளை செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சா அது என்ன மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்தும்? நீங்க டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க முடியும்.
இதுக்கு நாங்க போறதா வேணாமான்னு எங்களுக்கு குழப்பமா இருக்கு, ஒரு பயமா இருக்கு, எதிர்காலத்துல பயமா இருக்குன்றாங்க. கிட்டத்தட்ட அவங்களும் போவது போல் தெரியவில்லை. இதையும் எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது? ஏன்னா இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
குழப்பமா இருக்குன்னு சொன்னது கூட ஆளுநர் ஏன் அழைக்கிறாருங்கிற அடிப்படையில தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு தான் பார்க்கணும்.
ம்.
இதை 2-3 பேர் துணைவேந்தர்கள் போய் பார்த்தாங்க, எல்லா துணைவேந்தர்களும் போய் பார்க்கல. அப்போ நீங்க இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, துணைவேந்தர்களுக்கு வைஸ் சான்சலருக்கே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. யாரு கூப்பிட்டா நம்ம போகணும், ஏன் போகணும், எதுக்காக போகணும் அப்படிங்கிற அந்த புரிதல் இருக்கு.
ம்.
இதுல இப்ப என்ன பெரிய சிக்கல்னா, ஜெகதீப் தன்கருக்கு தலகுனிவு ஏற்பட போகுது.
ம். ம்.
இந்த நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவர் அவமானப்பட போகிறார்.
ம்.
அத்தகைய வேலையைத்தான் இன்றைக்கு ஆளுநர் செய்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். உயர்கல்வி அமைச்சகம் சொல்லியிருக்கிற செய்தியை எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நாங்க விரைவில் முடிவெடுப்போம் அப்படின்னா இந்த மாநாடு ரத்து செய்யப்படும்.
ம்.
ரத்து செய்யப்படும்னா வைஸ் சான்சலருக்கு நீங்க வந்து சர்க்குலர் அனுப்பிச்சிட்டாங்கன்னா என்ன செய்வீங்க?
ம்.
வைஸ் பிரசிடென்ட் சொல்றாரு, அண்ணா பார்லிமெண்ட் தான் பாஸ், பார்லிமெண்ட்ல இருக்கிற மெம்பர்ஸ் தான் டிசிஷன் அத்தாரிட்டி அப்படின்னு சொன்னா 5 ஆண்டுக்கு ஒரு முறை மாறுறாங்க சார் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்.
ம். ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிட சிந்தனையாளர் திரு Vallam Bhaseer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பார்த்திருப்பீங்க, ஒரு வார காலமாகவே பார்த்தீங்கன்னா ஆளுநர் விஎஸ் நம்ம மு க ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு பேசும் பொருளாக மாறி உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டு இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தா கூட மறுபடியும் ஆளுநர் தன் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லி பிஜேபி நபர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறார். 25, 26 மாநாடு அறிவிச்சிருக்கார். இப்ப கிட்டத்தட்ட என்ன நடக்க போறங்கிற குழப்பம் இருக்கு. உயர்கல்வித்துறை அமைச்சர் கேட்கும்போது நாங்க ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஆளுநருக்கான அதிகாரத்தை முழுமையாக வரையறுத்து விட்டது. ஆளுநருக்குண்டான அதிகார வரம்பு என்பது எத்தகையது என்பதை மாநில சுயாட்சியின் பக்கம் நின்று இதுவரை நாம் பேசி இருக்கிறோம். ஆனால் முதல் முறையாக சட்டத்தின்படி ஒரு தீர்ப்பு இந்திய துணைக்கண்டத்தில் பெறப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பு பெறப்பட்டதற்கு பிறகும் அந்த தீர்ப்பை காலில் போட்டு மிதிக்கிற வேலையை ஆளுநர் இன்றைக்கு செய்திருக்கிறார். நீங்க அந்த தீர்ப்பிலேயே துணைவேந்தர்கள் நியமனத்திலேயே ஆளுநர் தலையிட முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ஆமா.
இன்னொன்று, பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக ஆளுநர் தொடர்வதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இனி மாநில முதலமைச்சர்கள் தான் வேந்தராக தொடர முடியும் என்பதையும் அந்த தீர்ப்பின் மூலமாக நாம் நேரடியாகவே புரிந்து கொள்ள முடிகிறது.
ம். ம்.
இதையெல்லாம் தாண்டி இனி துணைவேந்தர்களையோ அல்லது பல்கலைக்கழக விவகாரங்களில் நேரடியாக தலையிடுவதையோ ஆளுநர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அந்த தீர்ப்பு அறிவுறுத்துகிறது.
ம்.
இதெல்லாம் நடந்ததற்கு பிறகும் பல்கலைக்கழக துணைவேந்தர்களினுடைய மாநாட்டை ஆளுநர் கூட்டுகிறார். ஆளுநர் கூட்டுறாருங்கிறத தாண்டி துணை குடியரசுத் தலைவரை துணைக்கு கூட்டு வர்றாரு.
ம்.
அதுக்கு வாங்க, நீங்க வந்து சிறப்பு அழைப்பாளரா பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லி, நீ செய்கிற தவறு என்பதை தாண்டி இந்த கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸுக்கு எதிராக நிற்கக்கூடிய, இந்த கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் தப்புன்னு சொல்லக்கூடிய குடியரசு துணைத் தலைவரை அழைத்து வர்றதுங்கிறது இருக்குல்ல, இது வந்து Tamilnadu டில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்குவதற்கான ஒரு வேலையை ஆளுநர் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்.
ம். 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 ஆமா.
இதற்கு ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கான்னா 100 விழுக்காடு ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னு சொன்னா, நீங்க எப்ப பல்கலைக்கழக விவகாரங்கள்ல நேரடியா தலையிட முடியாது அப்படிங்கிற சூழல் வந்துருச்சோ, அப்பவே நீங்க வந்து துணைவேந்தர்களை, வைஸ் சான்சலர்ஸை கூப்பிட்டு மீட்டிங் போடுற அந்த தகுதியை நீங்க இழந்துடுறீங்க.
ஓ. ம்.
நீங்க இதற்கு முன்புமே வைஸ் சான்சலர்ஸ் அழைச்சு நீங்க மீட்டிங் போட முடியாது.
ம்.
வைஸ் சான்சலர்ஸினுடைய புரோட்டோகால் டைரக்ட் ரிப்போர்ட்டிங்கா ஆளுநருக்கு இருக்கிறது மாதிரியான ஒரு தோரணை இருந்தாலுமே கூட பல்வேறு படிநிலைகள் இருக்கு.
ம்.
ஆனா ஆளுநர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த படிநிலைகள் எல்லாம் எதையுமே கன்சிடர் பண்ணாம டைரக்டா வைஸ் சான்சலர்ஸை கூப்பிட்டு மீட்டிங் போடுற அந்த ஒரு அணுகுமுறையை கடந்த காலத்துல வச்சிருந்தாரு. அதுவே பல கண்டனங்களுக்கு உள்ளானது. இன்னொன்று, நீங்க துணைவேந்தர்களுக்கு சம்பளம் கொடுக்கறது மாநில அரசு தான்.
ம். ம்.
துணைவேந்தர்களுக்கு தேர்வு செய்யற அந்த சர்ச் கமிட்டியில ஆளுநருடைய கன்சிடரும் இருந்தாலுமே கூட, கன்சிடரேஷன் இருந்தாலுமே கூட, மாநில அரசுக்கு தான் பிரதானமான பங்கு இருக்கு. பல்கலைக்கழக நிர்வாகத்துக்குள் உயர்கல்வி அமைச்சகம் தான் நேரடியாக தலையிட முடியும். உயர்கல்வி அமைச்சகத்துக்கு தான் எல்லா விதமான அதிகாரங்களும் பல்கலைக்கழக விவகாரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா பல்கலைக்கழகத்துல உயர் கல்வி அமைச்சகத்தினுடைய நேரடி தலையீடு இருக்கிற போது அதை பைபாஸ் பண்ணி ஒரு வேலையை ஆளுநர் இதுவரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அது தப்புன்னு பல நேரங்கள்ல சொல்லியிருக்கோம். அண்மையில அண்ணா பல்கலைக்கழக விவகாரங்கள்ல கூட இந்த மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரத்துல உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் கோவி செழியன் தான் நேரா போய் ஆய்வு நடத்தினார். அதன் பிறகு அங்க என்ன குறைபாடுகள் இருக்கு, செக்யூரிட்டிஸ் லேக்கேஜ் இருக்கு, அந்த காவலர்களினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கு, அதன் மூலமாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கு, சிசிடிவி சரியா பதிவு செய்யப்படல, இதெல்லாம் பதிவாளருடைய பிரச்சனையாக இருந்திருக்கு, பதிவாளருக்கு முன் அனுமதி கிடைக்கல, அவர் எக்ஸ்ட்ராவா கூடுதலான செக்யூரிட்டிஸா இது பண்ண முடியல, டியூட்டில அலாட் பண்ண முடியல, அதுக்கு இருந்த நெருக்கடிகள், அதுக்கு அப்ரூவல் இல்லைங்கிறதெல்லாம் பார்த்து புதிய புதிய உத்தரவுகளை பிறப்பிச்சுட்டு வந்தாரு.
ம். ம்.
இப்ப இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஏன் அண்ணா பல்கலைக்கழக கேம்பஸ்குள்ள ஆளுநரால நேரடியா தலையிட முடியல? ஆளுநர்கிட்ட போய் தானே எல்லாரும் போய் ஒப்பாரி வச்சாங்க, ஆளுநர் கருத்தெல்லாம் தெரிவிச்சாரு. அப்ப ஆளுநர் நேரடியாக தலையிட்டு அந்த விஷயத்துல என்னப்பா செக்யூரிட்டி லேக்கேஜ் இருக்கா, இன்னொரு 10 செக்யூரிட்டி இன்க்ரீஸ் பண்ணுப்பா நீ, அண்ணா ரிஜிஸ்டாரை கூப்பிட்டு ரிஜிஸ்டர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்க முடியும் தானே. அவருக்கு இருக்கிற அதிகாரம் உண்மையானதாக இருந்திருந்தா.
ம்.
ஆனா அப்படி சொல்லல. அப்ப அவருக்கு அதிகாரம் இல்லைங்கிறது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச உண்மைதான். ஆனா இப்ப தீர்ப்பு வந்துருச்சு. தீர்ப்பு வந்த பிறகும் அடமண்டா நான் வந்து அந்த தீர்ப்பை மதிக்க மாட்டேன், நான் வந்து பல்கலைக்கழக துணைவேந்தர்களை அழைப்பேன்னா, இப்ப சமீபத்துலதான் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களை அழைச்சு Tamilnadu முதலமைச்சர், தலைமை நிலைய செயலாளர், உயர்கல்வி அமைச்சர் எல்லாரும் உட்கார்ந்து பேசி பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களை எல்லாம் நீங்க கல்விக்கூடங்களுக்குள்ள கொண்டு வராதீங்கன்னு ஒரு ஸ்ட்ரிக்ட் அனௌன்ஸ்மெண்ட்டை முதலமைச்சர் சொல்றாரு.
ஆமா ஆமா ஆமா.
என்னென்ன செய்யணும் அப்படின்னு. ஏன்னா பல்கலைக்கழகங்களுக்குள்ள RSS சாகா வகுப்புகள் நடக்கிற அளவுக்கான மோசமான காட்சிகளை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல உருவாக்கிட்டாங்க ஆளுநர் மாதிரியான ஆட்கள். இதெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து Tamilnadu ஒரு சமூக நீதி காக்கிற ஒரு நாடு, நீங்க சமூக நீதிக்கான மண்ணாக Tamilnadu இருக்கிறது, தமிழ்நாட்டில் கல்வி வளாகங்கள் எப்படி கட்டமைக்கப்படணும், அதை கட்டமைத்ததனுடைய நோக்கம் என்ன, திரும்பவும் ஒரு பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் வந்துடக்கூடாதுங்கிற அளவுக்கு கண்ணுங்கருத்துமாக முதலமைச்சர் அதில் சிந்தித்து செயல்படுகிற போது முதலமைச்சருடைய செயல்பாடுகளுக்கும் தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சி குறித்த அந்த விஷன் இருக்குல்ல, தொலைதூர பார்வை இருக்குல்ல, அதுக்கும் ஒரு முட்டுக்கட்டை போடுகிற விதமாகத்தான் இன்றைக்கு ஆளுநருடைய இந்த நடவடிக்கைகள் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம்.
இப்ப ஆளுநர் இந்த மாநாடை கூட்டுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என்கிற அந்த நிலையில் இருந்து கொண்டும் கூட வேண்டுமென்றே திட்டமிட்டு குழப்பம் ஏற்படுத்துவதற்காக இந்த அறிவிப்பை வெளியிடுகிறார். நான் வந்து உயர்கல்வி அமைச்சகம் சொல்லியிருக்கிற செய்தியை எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நாங்க விரைவில் முடிவெடுப்போம் அப்படின்னா இந்த மாநாடு ரத்து செய்யப்படும்.
ம்.
ரத்து செய்யப்படும்னா வைஸ் சான்சலருக்கு நீங்க வந்து சர்க்குலர் அனுப்பிச்சிட்டாங்கன்னா என்ன செய்வீங்க?
ம்.
உயர்கல்வி அமைச்சகத்திலிருந்து சுற்றறிக்கை அனுப்புறாங்க சார், இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டா வைஸ் சான்சலர் இப்ப யார் சொல்றதை கேட்பாங்க?
ம். ம்.
வைஸ் சான்சலருக்கு நேரடியா இப்ப இது பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கு.
ம். உத்தரவு.
அப்ப யாருக்கு பதில் சொல்ல முடியும்?
ம்.
உயர்கல்வி அமைச்சகத்துக்கு தான் பதில் சொல்ல முடியும். ஒரே ஒரு சுற்றறிக்கையில இந்த பிரச்சனை முடிஞ்சு போகும். இது தெரிந்தே ஆளுநர் வேண்டுமென்று ஊடகங்களில் செய்தியாக வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்.
ஓகே.
இன்னைக்கு கூட காலையில ஒரு செய்தியை பார்த்தா அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அறிவிப்பை வெளியிட்டார்.
ம்.
ஊட்டியில நீங்க வந்து இந்த மாநாடு நடத்தினா நாங்க அந்த மாநாடு நடைபெறுகிற இடத்தை முற்றுகையிடுவோம்னு சொல்லி அறிவிச்சிட்டார். இப்ப என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனை உருவாக்கணும்னு தான் ரவி ஆசைப்படுறார்.
ஆமா.
ஒரு அசாதாரண சூழலை உருவாக்கணும், இது மாதிரியான போராட்ட களங்கள் உருவாகணும் தமிழ்நாட்டுல.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் பாருங்க, ஆளுநருக்கு எதிராகவே பண்ண, ஆளுநருக்கு எதிராக பண்றாங்கன்னா அப்ப இந்த மாதிரி வேலை செஞ்சா மடியில வச்சு முத்தம் கொடுக்குற வேலையா செய்ய முடியும்? உங்களுக்கு பாராட்டு கூட்டங்களை நடத்துகிற வேலையா செய்ய முடியும்?
ம்.
இப்ப நீங்க செய்யறது பூரா அயோக்கியத்தனமான வேலையாக இருக்கிற போது உங்களை அறவழியில் எதிர்கொள்ள வேண்டியதை தவிர வேறு வழி இல்லையே.
ம்.
ஆளுநர் தேவையே இல்லை என்கிற கொள்கையுடையவர்களாக நாம இருக்கிறோம்.
ம்.
அதையும் மீறி சரி ஓகே ஒரு போஸ்ட்மேன் போஸ்டா இருந்துட்டு போட்டோம்னு முதலமைச்சர் நல்லா சொன்னாரு. உனக்கு என்னையா வேலை, போஸ்ட்மேன் வேலை தானே, அந்த வேலையை செய்யறதை விட்டுட்டு நீ ஏன் வேற வேலையை செய்யறேன்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ரொம்ப அழகா கேட்டார்.
ம்.
எனவே இந்த மாநாட்டை உயர்கல்வி அமைச்சகம் 100 விழுக்காடு ரத்து செய்யும்.
ம்.
இவர்களால் இந்த மாநாட்டை நடத்த முடியாது. இதுல இப்ப என்ன பெரிய சிக்கல்னா, ஜெகதீப் தன்கருக்கு தலகுனிவு ஏற்பட போகுது.
ம். ம்.
இந்த நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவர் அவமானப்பட போகிறார்.
ம்.
அத்தகைய வேலையைத்தான் இன்றைக்கு ஆளுநர் செய்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இதற்கிடையே இன்னைக்கு டிஆர் பாலுவிடம் இதை பத்தி கேள்வி கேட்கும்போது சொல்றாரு, நிச்சயமாக அவங்க போக மாட்டாங்க, போறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை, ஏன்னா அது அவங்களுக்கே தெரியும், அப்படி போனா என்ன ஆகும்ன்ற அவங்களுக்கே தெரியும் சொல்லி ஒரு மறைமுகமா ஒரு உத்தரவு போடுவது தெரிகிறது. அதே மாதிரியா இன்னைக்கு துணை வேந்தர்களும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, இதுக்கு நாங்க போறதா வேணாமான்னு எங்களுக்கு குழப்பமா இருக்கு, ஒரு பயமா இருக்கு, எதிர்காலத்துல பயமா இருக்குன்றாங்க. கிட்டத்தட்ட அவங்களும் போவது போல் தெரியவில்லை. இதையும் எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது? ஏன்னா இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
இல்ல, ஒரு குழப்பமும் இல்லை. இப்ப துணைவேந்தர்களை பொறுத்த வரைக்கும் துணைவேந்தர்கள் ரொம்ப கிளாரிட்டியா இருக்க வேண்டியதுதான். கடந்த காலத்திலயுமே எல்லா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களும் போய் ஆளுநரை சந்திச்சுட்டாங்களான்னு கேட்டா சந்திக்கல.
ம்.
ஆளுநருக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் தான். இப்ப சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் போய் பார்த்துட்டு வந்தாரு. இன்னும் 2 பல்கலைக்கழகத்தினுடைய Tamilnadu விவசாய பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் போய் பார்த்துட்டு வந்தாங்க. 2-3 பேர் துணைவேந்தர்கள் போய் பார்த்தாங்க. எல்லா துணைவேந்தர்களும் போய் பார்க்கல. அப்போ நீங்க இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, துணைவேந்தர்களுக்கு வைஸ் சான்சலருக்கே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. யாரு கூப்பிட்டா நம்ம போகணும், ஏன் போகணும், எதுக்காக போகணும் அப்படிங்கிற அந்த புரிதல் இருக்கு அப்படின்னு தான் நான் வந்து பாக்குறேன்.
ம். ம்.
இப்ப அண்ணன் டிஆர் பாலு சொல்லியிருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க வந்து மாநில அரசினுடைய கட்டமைப்பு சார் பல்கலைக்கழகங்கள். நீங்க எந்த பல்கலைக்கழகமா எடுக்கலாம், பல்கலைக்கழகங்களுக்கு இடம் பெற்றது மாநில அரசினுடைய பங்கு.
ம்.
அந்த இடத்தை பல்வேறு நபர்கள்ட்ட இருந்து பேசி வாங்கி அதற்கு உண்டான இழப்பீடு தொகையை கொடுத்தது மாநில அரசு. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குனது, கட்டமைப்பை உருவாக்குனது மாநில அரசு. பேராசிரியர்களை நியமிக்கிறது மாநில அரசு. அதை மானிட்டர் பண்றது உயர்கல்வி அமைச்சகம். சம்பளம் கொடுக்கறது மாநில அரசு. இப்படி எல்லாவற்றையும் நாம செய்துட்டு, ஆனா வந்து டைரக்டா வைஸ் சான்சலர் வந்து ரிப்போர்ட்டிங் டு ஆளுநர் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது எப்படி சரியா இருக்கும்? எல்லாத்தையும் நான் உருவாக்குவேன், ஆனா நீ வேற இடத்துல இருந்து வந்து உள்ளார புந்து நாட்டாம பண்ணுவேன் அப்படின்னா, நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த கிராமப்புறத்துல சொல்லுவாங்கல்ல, அந்த கரையான் புத்துக்கட்ட பாம்பு வந்து புகுந்துருச்சுன்னு சொல்லி, அந்த மாதிரி நாம சிறுக சிறுக அந்த கட்டமைப்புகளை உருவாக்குனா இதுல நேரடியாக வந்து தலையிடுற வேலையை ஆளுநர் செய்வார்.
ம்.
அதை தான் நம்ம தொடக்கத்துல இருந்து சொன்னோம், ஆளுநருக்கு இந்த அதிகாரம் இல்லைங்க, ஆளுநர் இந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு சொன்னோம். இப்ப ஒரு தீர்ப்பையும் பெற்றுக்கிட்டு வந்தாச்சு. இப்ப இந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் நம்ம பேசுறோம்.
ம்.
நீங்க மாநில சுயாட்சி எல்லாம் துணைவேந்தர்கள் பார்க்கணும்னு அவசியம் இல்லை சார்.
ம்.
அது திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைன்னு நீங்க வச்சுக்கோங்க.
ம்.
திமுக மாதிரியான கட்சிகள் தான் பேசுதுன்னு நீங்க வச்சுக்கோங்க.
ம்.
மற்றவர்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து அவங்களை எக்ஸிகியூட்டிவ்ஸாவே எடுத்துக்கிறேன்.
ம்.
நீங்க வந்து சாமானியர்கள்னே புரிஞ்சுக்க வேணாம். ஆனா தீர்ப்பின் அடிப்படையில செயல்பட வேண்டியது துணைவேந்தர்களுடைய கடமையா இல்லையா? அதை தான் டிஆர் பாலு சொல்றாரு.
கண்டிப்பா.
அவங்களுக்கே புரிதல் இருக்கு, அவங்களே அப்படிப்பட்ட வேலைகளை செய்ய மாட்டாங்க.
ம். ம்.
அப்படி செஞ்சா அது என்ன மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்தும்? நீங்க டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க முடியும். இப்ப போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயர்கல்வி அமைச்சகம் நேரடியாக ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க.
ம். ம். ம்.
அப்ப டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்துட்டாக்கா அது ஒரு பெரிய பின்னடைவு இல்லையா ஒரு துணைவேந்தருக்கு? ஒரு துணைவேந்தர் பல்கலைக்கழகத்தை வழிநடத்துகிற இடத்தில் இருப்பவர் இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்யலாமா?
ம். ம்.
இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்வது சரியாக இருக்குமான்ற கேள்வி வந்துச்சுன்னா அதுவே அவங்களுடைய ப்ரொஃபஷனல் கெரியர்ல ஒரு பெரிய செட்பேக் ஆகும். அதனால அந்த வேலையை துணைவேந்தர்கள் செய்ய மாட்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்வேன். குழப்பமா இருக்குன்னு சொன்னது கூட ஆளுநர் ஏன் அழைக்கிறாருங்கிற அடிப்படையில தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு தான் பார்க்கணும் இதை.
ம்.
ஏன்னா போறதா வேணாமாங்கிற குழப்பம் அவங்களுக்கு இல்ல.
ம். ம்.
ஏன் நம்மள ஆளுநர் கூப்பிடுறாரு?
ம்.
சம்பந்தமே இல்லாம ஆளுநர் கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவருக்கு என்ன கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் இருக்கு?
ம்.
நீங்க இந்த தீர்ப்பு ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லுது சார். நம்ம ஏற்கனவே மாநில சுயாட்சியின் பக்கம் இருந்து என்ன பேசுறோம்னா, இங்க யாரா பாஸ்னா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தான்டா பாஸ்ன்னு சொல்றோம்.
ம்.
ஆனா சட்டப்பேரவை தான் சார் இங்க எல்லாமே.
ம்.
சட்டப்பேரவையில் வடித்து தருகிற தீர்மானங்களை ஒப்புதல் அளிக்க வேண்டியதை தவிர வேறு வழி இல்லைன்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. அப்ப சட்டப்பேரவைக்கு யாரு தலைமை இருக்கிறா அப்படின்னு கேட்டா மாநில முதலமைச்சர்.
ம்.
மாநில முதலமைச்சருக்கு தான் இங்க அதிகாரம் இருக்கே தவிர முதலமைச்சருக்கு இணையான அதிகாரம் இல்லை. முதலமைச்சரை உரசி பார்க்கிற அதிகாரம் கூட ஆளுநருக்கு இல்லைங்கிறத தீர்ப்பு வெட்ட வெளியா சொல்லிடுச்சு. இப்போ பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கள், பதிவாளர்கள், ரிஜிஸ்ட்ரார், வைஸ் சான்சலர் ரெண்டு பேரையும் அழைச்சு மாநில முதலமைச்சர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்து என்ன மாதிரி செயல்படணும்ன்றதை சொல்லி முடிவுக்கு கொண்டு வந்துட்டாரு. ஒரு அமிக்கபிள் சுச்சுவேஷன் வந்துருச்சு.
ம்.
இப்ப போய் நீங்க திரும்ப போய் எனக்கு அதிகாரம் இருக்கு, நீங்க எல்லாம் என்ன வந்து சந்திங்க, நான் உங்களை மாநாடு போட்டு கூப்பிடுறேன் அப்படின்னு கூப்பிடுறது இருக்குல்ல, இது சட்டத்துக்கு புறம்பான ஒரு வேலை அப்படிங்கிறத துணைவேந்தர்கள் புரிஞ்சிருக்கிறாங்க.
ம்.
அதுதான் ஏன் கூப்பிடுறாருன்னு தெரியாம தடுமாறுறாங்க. இவர் ஏன் நம்மளை கூப்பிடுறாரு? அந்த தடுமாற்றம் அவர்களிடத்தில் இருக்கு. அதைத்தான் குழப்பமாக இருக்கிறது என்கிற கருத்தை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
ஓகே, குடியரசுத் தலைவர் துணைத் தலைவரும் வருவதுங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. என்ன மாதிரியான புரோட்டோகாலுங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே குடியரசு துணைத் தலைவர் நேற்று dhankhar பேசுனதை பார்த்திருப்பீங்க. மீண்டும் எம்பிக்களே எஜமானர்கள், பார்லிமெண்ட்டுக்கு தான் முழு அதிகாரம், இல்ல தனி மனிதர்களுக்கு அதிகாரம் இல்லைங்கிற துணியில பேசியிருக்காரு. அதுவும் சர்ச்சையா இருக்கிறது. இப்ப Tamilnadu க்கு வருவாரா மாட்டாராங்கிற கேள்வி இயல்பா எழுதே.
இப்ப ஜெகதீப் தன்கருடைய கருத்துல ரெண்டு கான்ட்ரவர்சியல் ஸ்டேட்மெண்ட் இருக்கு சார். ஒண்ணு, எம்பிக்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு. சரி, ஒன்றியத்துல எம்பிக்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு jagdeep dhankhar சொல்வது ஏற்புடையதாக இருந்தால் மாநிலத்தில் எம்எல்ஏக்களுக்கு அதிகாரம் இருக்கா? மாநிலத்துல எம்எல்ஏக்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு. இவர்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ ஸ்டேட் கவர்னரன்ஸ் வந்து மாநில அரசை மையப்படுத்தி இருக்கக்கூடியது சட்டமன்றம், சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர்கள். அப்ப இவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. இது ஒன்றியத்தை பொறுத்தவரையில, யூனியனை பொறுத்தவரையில மாநிலத்தினுடைய பிரதிநிதிகளாகவே இருந்தாலும் கூட ஒன்றிய நாடாளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இவர்களுக்கு அதிகாரம் இருக்கு. அதானே jagdeep dhankhar சொல்ல வர்ற செய்தி. அப்ப நாங்க நீட்டுக்கு எதிராக மசோதா நிறைவேற்றோம், ஏன் எங்க தலையில நீட்டை கொண்டு வந்து நீ கட்டுற?
ம்.
நீ ஏன் சார் நீட்டை கொண்டு வந்து எங்க தலையில கட்ட? நாங்க தான் தீர்மானத்தை நிறைவேற்றிட்டோம்ல, எங்களுக்கு இந்த நீட் வேணாம், இந்த சனியனை விட்டு ஒழிச்சிருங்கன்னு சொல்றோம்ல, ஏன் அந்த சனியனை திரும்ப எங்க தலையில நீங்க கொண்டு வந்து கட்டுறீங்க? உச்சநீதிமன்றம் சொல்ற தீர்ப்பை மாநில அரசு மதிக்க வேண்டும்னு ஏன் நீங்க அறிவுரை சொல்றீங்க? அப்ப எங்களுக்கு ஒரு அறிவுரையை நீங்க சொல்லிட்டு அதற்கு நேர் மாறான ஸ்டாண்டை நீங்க எடுக்கிறீங்க. இப்போ நாங்க எதுபடி நடக்கணும்? துணை குடியரசுத் தலைவர் எங்களுக்கு வழிகாட்டணும். நான் வந்து விமர்சன பார்வையை விட்டுறேன், jagdeep dhankhar சொன்ன கருத்தெல்லாம் விட்டுறேன். நான் வந்து வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கிட்ட கேட்கிறேன், இப்ப நாங்க எதை சார் பின்பற்றணும்? நீங்க சொல்கிற கருத்தை கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் எல்லாமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நாடாளுமன்றத்துக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் தான் இருக்குன்னா, அப்ப சட்டப்பேரவையில நாங்க தீர்மானத்தை நிறைவேற்றிட்டோம், எங்களுக்கு நீட் இல்லைன்னு சொல்லி நீங்க அறிவிச்சிருங்க, டிக்ளேர் பண்ணுங்க. இல்ல நீதிமன்றத்துக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்ப எங்களுக்கு நீதிமன்றத்துக்கான அதிகாரம் இருக்கிற போது ஏன் உங்களுக்கு அந்த நீதிமன்றத்துக்கான அதிகாரம் இல்லைங்கிறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. இப்ப நான் ஒரு சாமானியன் சார், நான் என்ன வேணுமோ சொல்லிட்டு போலாம், எதை வேணுமோ உளறிட்டு போலாம், நான் பேசுற கருத்து இன்னையோட முடிஞ்சு போகும். ஆனா நீங்க யாரு? குடியரசு துணைத் தலைவர், இந்த நாட்டினுடைய இரண்டாவது மிக முக்கியமான பொறுப்பை கையில வச்சிருக்கீங்க நீங்க. அப்ப உங்களுடைய கருத்து எத்தகைய கருத்தாக இருக்கணும்? நீங்க வந்து மக்களை குழப்புற வேலையை செய்றீங்க. நீங்க உங்களுடைய ஆசாபாசங்களை எல்லாம் உங்களுடைய கருத்தாக துணை குடியரசுத் தலைவர் நீங்க என்ன பண்ணுங்க, ஏற்கனவே மேற்கு வங்கத்தினுடைய ஆளுநரா இருந்தீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மாநிலத்துக்கு ஆளுநரா போய் இந்த மாதிரியான உளறல் வேலையெல்லாம் செய்யுங்க. ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜன் கடந்த காலத்துல செஞ்சிருக்கிறாங்க, பன்வாரிலால் புரோஹித் கடந்த காலத்துல செஞ்சிருக்கிறாரு, NT Tiwari கடந்த காலத்துல செஞ்சிருக்கிறாரு. ஏன் இங்க உட்காந்துக்கிட்டு ரவி அந்த வேலையை செய்யறாரு? அந்த வேலையை நீங்க செய்யுங்க. ஆளுநர் என்கிற அந்த நிலையிலிருந்து நாங்க உங்களை எதிர்த்துட்டு போயிடுறோம். நீங்க துணை குடியரசுத் தலைவரா போய் உட்காந்துக்கிட்டு இந்த வேலையை நீங்க செய்யாதீங்க. இந்த வேலையை செய்யறதாக இருந்தா உங்க பதவியை நீங்க துறந்துருங்கிறது தான் நாம அவர்கிட்ட மினிமம் ரெக்வஸ்டா வைக்கிறோம். இப்போ பாஜகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரியே பேசுறாரு. அவருடைய அந்த பொறுப்புக்கு உண்டான அந்த மதிப்பு இருக்குல்ல, அந்த மதிப்பை வந்து அவரே குறைக்கிற வேலையை செய்யறாரு. இப்ப பாருங்க, இவர் என்ன சொல்றாரு, நீதிமன்றம் எப்படி முடிவெடுக்க முடியும்னு கேட்கிறாரு. அப்ப நீதிமன்றம் முடிவெடுக்காம யார் சார் முடிவெடுக்க முடியும்? கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது சட்டத்தின்படி தானே. இப்ப சட்டத்தை நீங்க வந்து எங்க ஊர்ஜிதப்படுத்த வேண்டி இருக்கு அப்படின்னு சொன்னா, சட்டத்தை நீங்க நீதிமன்றத்தினுடைய வாயிலில் தான் ஊர்ஜிதப்படுத்த வேண்டி இருக்கு. நீங்க நீதிமன்றத்தை நம்புவதை தவிர வேறு வழி இல்லை. இப்ப எவ்வளவோ நாம பேசணும் மக்கள் மன்றத்துல நின்று, இந்த எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாக இவ்வளவு பெரிய மோசடி வேலையை பாஜக செய்யுதுன்னு சொன்னோம். ஆனா நாம எங்க போய் அதை நிரூபிக்க வேண்டி இருந்துச்சு? நீதிமன்றத்துல போய் தான் நிரூபிக்க வேண்டியிருந்துச்சு. நான் என்ன கேட்கிறேன், மோடியே நேரடியாக அமலாக்கத்துறையை இயக்குறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாம வச்சோம். கரெக்டா அமலாக்கத்துறை முதல் நாள் ரைடு போனா மறுநாள் எலக்ட்ரோல் பாண்ட்ல பாஜகவுக்கு ஃபண்டு வந்து சேருதுங்கிறத புள்ளி விவர அடிப்படையோல் ஆதாரங்களினுடைய அடிப்படையில் வெளிச்சம் போட்டு காட்டியது. எது காட்டுச்சு? அந்த தீர்ப்பு தானே. நீ கொண்டு வந்து எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு போன்னு சொல்லி பாரத ஸ்டேட் வங்கிக்கு போட்ட உத்தரவு தானே. அப்ப அந்த உத்தரவு தானே மதிக்கப்பட்டுச்சு. நான் என்ன கேட்கிறேன், அப்படி ஒரு உத்தரவு வந்துருச்சு இல்ல, பாஜக கையில அதிகாரம் இருக்குல்ல, அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு தானே. நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பாரத ஸ்டேட் வங்கி மதிக்க தேவையில்லை, நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம், எலக்ட்ரோல் பாண்டை இன்ட்ரடியூஸ் பண்ணது நாங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன் கொடுக்க வேண்டியது தானே.
டிக்ளரேஷனை கொடுத்து அந்த தீர்ப்பை நிறுத்தி இருக்க வேண்டியது தானே?
ம் ம்
ஏன் அந்த தீர்ப்பை நீங்க நிறுத்த முடியல?
ம்
அப்போ அதுல என்ன புரிஞ்சுக்க வேண்டி இருக்கு அப்படின்னு சொன்னா, நீதிமன்றம் சட்டத்தின்படி இயங்குகிறது. சட்டம் தான் பெரிதே தவிர இங்க நாடாளுமன்றமோ தனிநபர்களோ சட்டமன்றமோ தனிநபர்களோ அதிகார மையமோ அல்ல. சட்டத்தின்படி தானே சார் ஆட்சி நடக்குது, சட்டத்தின் ஆட்சி தானே இங்க நடக்குது.
நிச்சயமா.
அப்ப கான்ஸ்டிடியூஷன் தானே இங்க பெருசு. ஆனா அதை விட்டுட்டு நீங்க வந்து உங்களுடைய மனம் போன போக்குல கருத்து தெரிவிக்கிறதுன்றது இருக்குல்ல, இது ஜெகதீப் தன்கரினுடைய பதவிக்கு அழகல்ல, அவர் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு அழகல்ல.
ம்
நீங்க இந்த பிரச்சனையை வெறுமனே Tamilnadu வெறுமனே இந்தியான்னு பாத்துறாதீங்க. வைஸ் பிரசிடென்ட் சொல்றாரு, அண்ணா பார்லிமெண்ட் தான் பாஸ், பார்லிமெண்ட்ல இருக்கிற மெம்பர்ஸ் தான் டிசிஷன் அத்தாரிட்டி அப்படின்னு சொன்னா 5 ஆண்டுக்கு ஒரு முறை மாறுறாங்க சார் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்.
ம் ம் ம்
5 ஆண்டுக்கு ஒரு முறை மாறுறாங்க. போன முறை எங்க தொகுதியில இருந்த எம்பி இந்த முறை எங்க தொகுதியில இல்ல.
ஆமா.
அதுக்கும் போன முறை இன்னொரு இடத்துல இருந்த எம்பி இன்னைக்கு எங்க இருக்கிறாருன்னே தெரியல.
ம்
ஒரு 10 வருஷத்துக்கு முன்பு 15 வருஷத்துக்கு முன்பு இருந்த ஆட்சி இன்றைக்கு இல்ல. 25 வருஷத்துக்கு முன்பு இருந்த ஆட்சி 10 வருஷத்துக்கு முன்பு இல்ல. அப்போ இது மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. அப்ப இந்தியாவினுடைய நிலைத்தன்மை 5 ஆண்டுக்கு ஒரு முறை மாறுதலுக்கு உட்படுதா?
கண்டிப்பா
இந்தியாவினுடைய முடிவுகள் 5 ஆண்டுக்கு ஒரு முறை மாறுபடுதா?
கண்டிப்பா.
இல்ல. சட்டம் என்றைக்கு யாத்து தரப்பட்டதோ, அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் என்றைக்கு இந்த சட்டத்தை நம்முடைய கையில் ஒப்படைத்து விட்டு இந்த நாடு பத்திரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு போனாரோ, அன்றிலிருந்து இன்று வரை திருத்தங்களை செய்து கொள்கிறோமே தவிர அடிப்படையை நம்மால் தகர்க்க முடியவில்லை. அப்போ சட்டத்தின் மேல்தான் இந்த நாடு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அதைத்தான் ஒரு துணை குடியரசுத் தலைவர் உறுதி செய்ய வேண்டும். ஆனால் அந்த துணை குடியரசுத் தலைவரே அதை காலில் போட்டு மிதிக்கிறார் என்று சொன்னால் இது எத்தகைய மோசமான சூழலை இந்த நாட்டில் உருவாக்கி இருக்கிறது என்பதற்கு இதை விட மிகச்சிறந்த உதாரணம் இல்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இது ஆளுநர் முதல்வர் மோதல் என்பதை தாண்டி துணை குடியரசுத் தலைவர் அல்லது உச்சநீதிமன்றம் என்ற மோதலை தாண்டி நீங்க சொல்லக்கூடிய மிக முக்கியமான மையப்புள்ளியா இருப்பது அரசியல் சட்டம் தான் நிரந்தரம், அதுதான் முதன்மைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இதெல்லாம் புரிந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும் ஆளுநரோ துணை ஜனாதிபதியோ உச்சநீதிமன்றமோ. ஆனா அதெல்லாம் தாண்டி இங்க அரசியல் மட்டும்தான் செயல்படுகிறது, பிஜேபிக்கு தான் புற வேலை பார்க்கிறார்கள் என்கிற ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல ஆட்களுக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.